Shanmugam bharani சீரியலில் இப்போ ரொம்ப அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸ் வந்து சுத்தமாக வரவே மாட்டேங்குது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சண்முகம் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க வீட்டில் இருக்கும்போது. எசக்கி நல்லபடியாக இருடா, உன்னை நம்பி தாண்டா நான் இருக்கேன், நீ பத்திரமா இந்த வீட்டில் இருந்தால் தான் என்னால் நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியுங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசும்போது பாக்கி வந்து வரப்போ உன் மனைவிக்காக எதுவும் வாங்கிட்டு வாங்குற மாதிரி முத்துப்பாண்டி கிட்ட சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்லிட்டல நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மட்டும் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. என்னடா அது நம்ம பையனோட மனசை வந்து அடியோட மாற்றிட்டாங்களோ, அவன் இந்த பக்கம் இருந்த வரைக்கும் அவனை போல் ஒரு வில்லன் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ அவன் என்ன வெக்கங்கெட்டு போய் அந்த வீட்டில் வந்து சேர்ந்துட்டான். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தானா ஏன்னா எவன் மதிப்பான், அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் போயிட்டு வரேன்னு சொல்லி சண்முகம் வந்து சொல்லிட்டு அப்படியே பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பைக் வந்து ஸ்டார்ட் ஆகலை. என்னப்பா பைக்கு ஸ்டார்ட் ஆகலை போல இருக்கே, எல்லாத்தையும் வந்து ஒட்ட வச்சுக்கிட்டே இருந்தா எப்படி வந்து வேலை பார்க்க முடியும்? மாமனாரே உன்னை விட இந்த பைக்குக்கு பாதி வயசு தான், அப்படி இருக்கும்போது உன்னை தூக்கி குப்பையில் போட முடியுமா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுனாங்க அந்த இடத்துல. ஏய் இந்த சவுந்தரபாண்டிங்கிறவன் கெடிகாரம் மாதிரி யார் இருந்தாலும் இல்லைனாலும் ஓடிக்கிட்டே இருக்கும் சரியா, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத மாமனாரே, நான் கோவப்படுற மாதிரி நிலமையில இப்போ நான் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே நீ கோவப்பட்டாலும் சரி படாட்டாலும் சரி உன்னை பற்றி நான் பேசக்கூட தயாராக இல்லை, நீ மட்டும் உன் வேலை பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஏய் வெறும் பயலே, நான் உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினைக்கிறியா? உன் தங்கச்சியை உன் வீட்டுக்கு பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒருத்தி இருக்காளே, அவளை அவன் புருஷன் வீட்டுக்கு போகவே விட மாட்டேன். அப்படியே போனாலும் அவளும் வந்து கையோட வீட்டுக்கு வந்து வந்துடுவா. இதை யாராலையும் மாற்ற முடியாது. இதுவே பழைய சண்முகமாக இருந்தால் இங்கே நடக்கிறதே வேற. தேவையில்லாமல் வந்து கோவப்படுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லும்போது நான் அப்படி தாண்டா செய்வேன், உன்னால் என்னடா செய்ய முடியும்னு சவுந்தரபாண்டி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்ட மரியாதைன்னு கை தூக்கி மிரட்டுறாங்க நம்ம சண்முகம். வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம பாக்கியம் வந்து வராங்க. பாக்கியம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏலே சண்முகம், இவர்கிட்ட என்ன வெட்டி பேச்சு, இவரே தான் வம்பிழுத்துக்கிட்டு தானே இருப்பார். ஆமாம் இவர் வம்பிழுக்க தான் செய்வாப்புல, அதுக்குன்னு நான் மாட்டுக்கு சும்மா இருந்தவனை இவர் தான் பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஏ வெறும் பயலே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உன் தங்கச்சிகளை எல்லாரையும் வந்து உன் வீட்லேயே வந்து வைக்கிறேன்டா, அவங்கள பார்த்து பார்த்து நீ வேதனையோட இருக்கணும். இவர் இது மாதிரி தான்டா வெட்டி ஏதாவது பேசிகிட்டு இருப்பாரு, நீ மாட்டுக்கு வந்து போடா. இவரே இந்த வீட்டில் இருக்காரா இல்லையான்னு தெரியல, நாங்களாக பார்த்து தான் இருக்க வைக்கிறோம். இதில் எசகியை இந்த வீட்டிலேருந்து உன் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்களா? சும்மா பேசிக்கிட்டு இருக்காம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ஆக வேண்டிய வழியை பாருங்கன்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிட்டு பாக்கியம் மட்டுங்க மாதம் வந்து போகிறாங்க. என் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு என்னையேண்டா எவனும் மதிக்க மாட்டேங்கிறீங்க? எசக்கி வர வர நீ கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறல்ல, நான் உங்களை யாரையும் சும்மா விட மாட்டேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
எசகியை எப்படி வீட்டை விட்டு துரத்துறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாண்டியம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி, அக்கா எனக்கு உன்னோட உதவி தேவைக்கா, நீ உதவி கொடுத்தா மட்டும்தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும்க்கா அப்படின்னு சொல்லும்போது, என்னெல்ல பண்ணணும் சொல்லல, உனக்கேற்ற மாதிரி எதுவாக இருந்தாலும் சிறப்பாக பண்ணுறேன். இப்போ தான் என் தம்பி எனக்கேற்ற மாதிரியே வந்திருக்கான். இவனை வச்சு காரியத்தை சாதிச்சு கடைசியில் வந்து முத்துப்பாண்டியும் சண்முகமும் சேர்ந்து இவனை ஏதாவது ஒன்று பண்ணிட்டா நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் வந்து இவனும் பட்ட மாதிரி ஆகிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பாண்டியம்மா. சனியனை முதல்ல வந்து வர சொல்லுன்னு சொல்லி சனியனோட உதவி இல்லாமல் நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது, நமக்காக விசுவாசியும் வந்து சனியன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனியனை வந்து வர சொல்கிறாங்க. அவங்க வந்து வரத்துக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல. சவுந்தரபாண்டி பரணிக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்பா என்ன திருந்தவே மாட்டாரா, என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த வீட்டில் வந்து சிவபாலன் இருக்கான், முத்துப்பாண்டி, எங்கள் அம்மா எல்லாரும் வந்து எஸ்கேக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை மீறி எதுவும் நடக்குமா? நடந்துருமே. உங்கள் அப்பா சாதாரண ஆளாக நான் கோவப்பட்டு செய்கிறத விட உங்கள் அப்பா மிகப்பெரிய அறிவாளியாச்சு. சொன்னாலும் சொல்லாட்டாலும் இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் என்ன பண்ணுறது, அந்த விஷயத்தை வந்து நம்மளை வந்து வம்புழுக்கணும்னு பயன்படுத்துகிறாப்புல. அதனால இன்னமும் வந்து ஆர்வமாக வந்து புத்திசாலித்தனமாக வந்து பேசி எசக்கியும் முத்துப்பாண்டியும் பிரிச்சுருவாங்க. எசக்கி வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கா முத்துப்பாண்டியனை, முத்துப்பாண்டியனும் வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கான் எசக்கியை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதெல்லாம் வந்து நடக்குமா? வாய்ப்பே இல்லைல்ல. எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி பரணி வந்து கால் பண்ணுறாங்க. உடனே வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. நாங்களாம் அப்படியெல்லாம் விட்டுருவோமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன சொன்னான் அவன் அண்ணன்? பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னான், அவன் அப்படி தான் சொல்லுவான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி பரணி வந்து சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்து Shanmugam bharani அங்கேருந்து போகிறாங்க. சனியன் வந்து வந்துட்டாங்க. ஐயா கூப்பிட்டுருந்தீங்களாமே, இப்போ தான் ஐயா உன்னை ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து பார்க்குறேன், இது மாதிரி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, என்னையா பண்ணணும் சொல்லுங்கள். ரொம்ப வந்து எஸ்சிக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா. அவளை முதல்ல வீட்டை விட்டு துரத்தணும். துரத்துனா மட்டும்தான் என்னால் நிம்மதியாக அந்த வீட்டில் வந்து இருக்க முடியும். முத்துப்பாண்டியும் சரி எசக்கியும் காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமேட்டு அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வச்சுட்டு இருந்தா சரி வராது அப்படின்னு சொல்லும்போது, ஐயா அடுத்த திட்டம் வந்து போட்டிங்களா? ஆமாம் இல்லை, எசக்கி அந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு திட்டம்லாம் போட்டேன். அதுக்கு முன்னாடி நீ ஒரு விஷயம் வந்து பண்ணணும். ஐயா நான் கூட வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சியா, ரொம்ப வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ வேண்டியதாக இருக்குது. நீ என்ன பண்ணுறனா போய் வந்து உள்ளே போய் உட்காந்துக்க, நான் ரெண்டு நாளில் உன்னை மீட்டு எடுத்துட்றேன். என்னையா சொல்கிறீங்க, உள்ளே போகணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நீ எனக்கு வேலை செய்யறதுக்கு திருப்பி வெளியில் வந்து வரணும்ப்பா, நீ இல்லாமல் எனக்கு வந்து ரொம்ப வந்து சங்கடமாக இருக்குது, என்னை சமாளிக்கவும் முடியல, ஏன்னா எனக்குன்னு யார் வேலை செய்யறதுக்கு இருக்கா, உன்னை போல் ஒரு விசுவாசி வந்து வேணும்ல. சரியா நீங்கள் சொன்னபடியே வந்து நான் சிறப்பாக வந்து செஞ்சிட்றேன், எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சரி என்னென்ன நான் சொன்னால் நீ கண்டிப்பாக வந்து யோசிக்காமல் வந்து போவான்னு தெரியும், ரெண்டு நாளில் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்துடுறேன், அதுக்கு முன்னாடி நீ ஒரு காரியம் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க.
சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ரொம்ப சோகமாக வந்து Shanmugam bharani யும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, எசைக்கு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னால் நிம்மதியாகவே இருந்திருக்க முடியாது. ஏன்னா நம்ம ரத்னா வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்கா, அதுக்கு படிக்க வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் வந்து வீரலட்சுமி வந்து படிச்சிருக்கா, செல்லக்கனியும் படிச்சிருக்கா. இது மூணுத்துக்கும் முக்கிய காரணம் யாருன்னா எஸ்கி தான். நான் வெளியில் போய் சம்பாத்தியத்தை பார்த்துக்கிட்டேன். ஆனால் வீட்டில் இருந்து அக்கறையாக சமைச்சு போட்டுக்கிட்டு எல்லாம் வந்து வீட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டது எஸ்கி தான். அப்படி இருக்கும்போது எஸ்கிக்கு ஒரு பிரச்சனைனா என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? எஸ்கிக்கு வந்து பிரம்மாண்டமாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் வந்து முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏய், வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைஞ்சிருக்குல, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான். ஆனால் அந்த வாழ்க்கை வந்து சரியாக வந்து அமைய விடாமல் சவுந்தரபாண்டி வந்து திட்டம் போடுவாப்புலன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏலே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத. அம்மா போனதுக்கு அப்புறமேட்டுக்கு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு போயிட்டா, இல்லாட்டின்னு வச்சுக்கேன் சவுந்தரபாண்டி இப்படி பண்ணுற செயலுக்கெல்லாம் வந்து நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆல்ரெடி வந்து சவுந்தரபாண்டி திட்டம் போட்டாலே வந்து அதை எப்படி சமாளிக்கிறதுனே வந்து புளியங்கொம்பாக இருக்கும். இதில் என்ன திட்டம் போடுறாங்கன்னே தெரியல. இந்த விஷயத்தை எப்படி தான் நான் காப்பாற்ற போகிறேன், தடுக்க போகிறேன்னு தெரியலையே ஆண்டவாங்கிற மாதிரி சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். ஒரு பக்கம் புடவையோடு வராங்க நம்ம முத்துப்பாண்டி. அம்மா எஸ்கியை வந்து கூப்பிட்டு கொடுமா. ஏ நீ தானே வாங்கிட்டு வந்த, நீ தானே அவனோட ஹஸ்பண்டு, நீ தான் கொடுக்கணுன்னொன்னே எஸ்கே வந்து அப்படி வர சொல்கிறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. இந்த நிறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு பேசும்போது, இந்த கலர் உனக்கு மட்டும் பிடிக்காது, எனக்கும் தான் பிடிக்கும், அதனால தான் உனக்கு நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அப்படியா, நான் ஒரு விஷயம் வந்து கேட்கணும் உன்கிட்ட. சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க எசக்கி. நாளைக்கு இந்த புடவையை கட்டிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் வெளியில் கோயிலுக்கு வந்து ஒன்றா சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க.